gmbmayavaramvasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தோடு, இந்த கூலி திரைப்படம் அதோட விமர்சனங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் வேறு ஒரு கவர் வாங்கினவங்க, பார்ட்டியில் கலந்துக்கிட்டவங்க, ப்ரெஸ் மீட்டில் கலந்துக்கிட்டவங்களாம் சால்ரா தட்டி பேசுகிறாங்க. ரஜினி சார் படம் ஏற்கனவே என்னோட கனவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல சொல்லியிருக்கிறேன். ஆனால் கனவுகள் இல்லை, நடந்த விஷயம். படையப்பா படம் நான் ஒர்க் பண்ண வேண்டியது எனது நண்பர்கள் போட்டி போறாமையில நான் கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டதுக்காக ராதா கிருஷ்ணன் என்று இன்னைக்கு ஏஜிஎஸ்ல மிகப்பெரிய ஒரு சீஃபா ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு பல நாள் பல நேரங்கள்ல நான் உணவு கொடுத்துருக்கேன். அதாவது இந்த பெப்சி தொழிலாளர்கள் ஒரு காலத்துல மிகப்பெரிய வறுமையில போராட்டம் நடந்தபோது 6 மாசம் வடிவேலு ஆபீஸ்ல நான் 30 ரூபா சம்பளம் வாங்கி பேங்க்கு போறது வர்றது, அக்கௌண்ட்ல நான் வேலுசாமி சார் அசிஸ்டண்டாக இருந்து செஞ்சேன். 30 ரூபா சம்பளத்துல முடிச்சுட்டு வந்து அரிசி பருப்பு வாங்கிட்டு வந்து ராதாகிருஷ்ணன் ராணியான நகர்ல கொடுத்துன்னு இருக்கும்போது அப்போ வந்து அவன் கமல் சாருக்கு பர்சனலாக செஞ்சேன். அப்புறம் எங்க கம்பெனில வந்து ஒர்க் பண்ணனா அங்க வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு ஒரு 10-5 பேருக்கு நான் சாப்பாடு போட்டுட்டு இருந்தேன். அதாவது ஏன் இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 1000 ரூபாய் பணம் கொடுத்தேன் அவன் வீட்டு பிரச்சனைக்கு, ஃபேமிலி பிரச்சனைக்கு. அதனால அவன் என்ன பண்ணிட்டான், அந்த பணத்தை நான் திருப்பி கேட்டேன், அது நான் தர முடியாதுன்னு சொல்லிட்டான். அவனை அழைச்சிட்டு நான் தேசிய கீதம் படத்துக்கு அவுட்டோருக்கு அழைச்சிட்டு போனேன். எங்க பழனி அண்ணன் தான் ப்ரொடக்ஷன் சீஃபு. அவங்க சீஃபாக இருந்தாலும் 2 படம் ஒர்க் பண்ணும்போது நான் ஒரு படத்துல சீஃபாக ஒர்க் பண்ணுவேன், அவங்க ஒரு படத்துல ஒர்க் பண்ணுவாங்க. இப்படி பல பேருக்கு பல நேரங்களில் உதவி பண்ணியிருக்காங்க. ஆனால் என் மேல இவன் கோவிச்சுக்கிட்டு நம்ம படையப்பா திரைப்படத்துல வேலைக்கு அழைச்சிட்டு போற நேரத்துல கிருஷ்ண, ரவிக்குமார் சார், செல்வம்னு சொல்லுவோம், ராதா, இந்த 3 பேரும் சேர்ந்து தான் என்னை கவுத்து அந்த படத்துல வந்து என்ன வேலைக்கே கூப்பிடல. ரஜினி படங்கும்போது எவ்வளவு ஆசைகள் இருக்கும், எவ்வளவு கனவு இருக்கும், எவ்வளவு சந்தோஷம் இருக்கும், அதை விட்டுட்டு போயிட்டானுங்க. அதனால நான் ஒன்றும் கெட்டு போயில. அந்த காலகட்டத்தில் தான், அந்த 6 மாச காலகட்டத்தில் தான் நான் பாட்டு கட்டி பறவாங்கிற ஒரு இசை ஆல்பத்தை வெளியிட்டு, அது ரஜினி சார் கையால வெளியிட்டு பரபரப்பா பேசப்பட்டது. அதுல இருந்து அப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிட்டேன். இப்ப ராணா படம் ஓப்பன் பண்ணாங்க. ராணா படத்துல எப்படியாவது ஒர்க் பண்ணணும்ட்டு பண்ணா அது ஈஸியா இருந்தது. ஏன்னா செல்வம் வந்து சொல்லிட்டாப்புல, ஆனா நீங்க பாத்துக்கங்க, செல்வத்துக்கு அடுத்து நானு சீஃப்னு ஒருத்தர் இருப்பாங்க, அசோசியேட் சீஃப்னு வச்சுங்களா, அசோசியேட் டைரக்டர் அசோசியேட் சீஃப் மாதிரி. ஆனா செல்வம் வந்து கணக்கு பாக்குறது, கணக்கு எழுதுறது, கணக்கு கொடுக்கறது, பணம் வாங்குறது தான் இருப்பாங்க. மற்ற ஒர்க்கு எல்லாமே நான் தான். மெஸ்ஸுக்கு போறது வர்றது, கேரியை கட்டுறது, டிஸ்போஸ் பண்றது, எந்த நடிகருக்கு எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு என்பது. முதல் நாள் ஷூட்டிங்கே ரஜினி சாருக்கு வந்து சுகுமார்னு ஒரு பையனை அசிஸ்டண்டா வச்சிருந்தோம்.
அவர் வந்து ரஜினி சாருக்கு பர்சனலா அந்த காலகட்டத்தில் கரெக்டா டிஃபன் சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துல ரஜினி சாருக்கு உடல்நிலை சரியில்லாம பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டாரு. ஏன்னா நம்ம சிறு வயசுல இருந்து ரஜினி சாரை பார்த்துட்டு இருக்கோம். ஆனா 2-3 ட்ரிப் வந்து ரஜினி சாரை நான் பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன். ஒர்க்கு நடக்கும்போது என் மேல தோள் மேல கையை போட்டிருக்காரு. நம்ம படிக்காதவன் திரைப்படத்துல அவர் கூட பேசியிருக்கேன். அந்த கதையெல்லாம் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு புரியாது, நீங்க அதெல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ விஷயத்துக்கு வரேன். இந்த மாதிரி ஒரு நடிகரோட படத்துல நம்ம வேலை செய்யணுன்ட்டு அதுல இருந்து படையப்பா படத்திலிருந்து அப்புறம் ராணா திரைப்படத்திலிருந்து ஒர்க் பண்ண முடியாம போச்சு. அப்ப கூலி படத்துல வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். அங்க நிறைய அந்த சீப் வந்து கொஞ்சம் மேதாவியா என்னை அவாய்ட் பண்ணாரு. ஏன்னா புலி படத்துல வேலை செஞ்சேன், மெர்சல்ல வேலை செஞ்சேன். 4 நாள் 5 நாள் கூட்டத்துக்கு என்னை வச்சுக்கிட்டு கட் பண்ணி விட்டுருவாங்க. ஏன்னா அதிக பிரசங்கமா அவங்களுக்கு பிடிக்காது. அவங்களுக்கு ஜால்ரா போட்டு அவங்களுக்கு கை கட்டி நிக்கிறவங்கள தான் வேலைக்கு வச்சுப்பாங்க. நம்ம அந்த மாதிரி ஒர்க் பண்ணி பழக்கம் இல்லை. அது டைரக்டர் ரவிக்குமார் சாரே சொல்லுவாரு. சில சம்பவங்கள்லாம் பின்னாடி நான் சொல்லுவேன், ரவிக்குமார் சாருக்கு எனக்கு எப்படி தொடர்புட்டு. அந்த காலகட்டத்தில் என்னால ஒர்க் பண்ண முடியலன்ட்டு கூலி திரைப்படம் நான் ஒர்க் பண்ணணுன்ட்டு போனேங்க. இன்னைக்கு படம் சூப்பரா இருக்குன்றாங்க, இசை சூப்பரா இருக்காங்க, ஸ்கிரீன் பிளே நல்லா இருக்காங்க, நம்ம இந்திய மொழியில நடிச்ச அத்தனை நடிகர்களும் நடிச்சிருக்காங்க. சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்தளவுக்கு எந்த திரைப்படம் எடுக்கிற சிறிய பட்ஜெட்டோ பெரிய பட்ஜெட்டோ தோல்வி ஆகக்கூடாது. அதுல பல ஆயிரம் தொழிலாளர்கள் பிழைக்கிறாங்க, பல ஆயிரம் டெக்னீஷியன் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, அவங்களோட குடும்பம் வாழுது. திரைப்படத்துறையை சார்ந்து ஆனால் அந்த யூனியன்ல இல்லாத பல குடும்பங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதனால எல்லா படமும் ஓடணும், வெற்றி பெறணுங்கிறது தான் என்ன மாதிரி உள்ள ஒரு ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்டா ஒரு GMB Mayavaram Vasanai YouTube channel மூலமா நான் தெரியப்படுத்திக்கிறேன். முழுசா அந்த கதைக்குள்ள பூந்து விமர்சனம் பண்ண முடியாது. அந்த 3 நாள் நான் வேலை செஞ்சாங்க. துறைமுகம் வெயில்னா வெயில், கொளுத்துற வெயில். ஒரு 1000 பேர் ஜூனியர் ஆர்டிஸ்ட். அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் நாங்கள் ஜிம்பாலிஸா போயிருந்தோம். ஏன்னா ப்ரொடக்ஷன்ல தான் நமக்கு வந்து அந்த சீப்புங்க அந்த மேனேஜருங்க நமக்கு வேலை கொடுக்கல. எல்லாரும் தெரிஞ்சவங்க தான். ஆனா என்னை பார்த்தோன்னா அவங்க தெரியாத மாதிரியே இருந்தாங்க. காலையில நல்ல டிஃபன், மதியம் நல்ல உணவு. ஆனா நாங்க கொடுத்த நம்ம விஜயகாந்த் கம்பெனி மாதிரி எல்லாருக்கும் 2 ஐட்டம், எல்லாருக்கும் ஃப்ரை ஐட்டம், எல்லாருக்கும் அப்படிங்கிற மாதிரி எந்த கம்பெனியும் கிடையாது இப்ப பெரும்பாலும். சிக்கன் குழம்பு கொடுத்தாங்க, சாப்பிட்டும் போனோம். அந்த 3 நாளும் அந்த காத்துல 800 ரூபா 850 ரூபா சம்பளம் பேசி எங்களை அழைச்சிட்டு போனாங்க. ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஏஜென்ட்டும்பாங்க, அல்லது ஜிம் பாய்ஸ் ஆர்டிஸ்ட்பாங்க, இல்லைன்னா நடிகர் சங்கம் மூலமாக. அப்ப 1000 பேர் தேவைப்படும் போது நம்ம தேர்தல் ஆணையம் இருக்கு இல்லைங்களா, காலையில 4:30 மணி 5 மணிக்குள்ள அங்க வந்துட்டா நிறைய பஸ் வரும். அந்த பஸ்ல ஒரு 40 பேர் 50 பேர் ஏற்றிட்டு போவாங்க. அங்க கேட்டு போன உடனே ஃபுல்லா செக்அப் பண்ணுவாங்க. செக்அப் பண்ணி நம்மளோட போனெல்லாம் வாங்கிப்பாங்க. ஏன்னா அந்த படங்கள் ஸ்டில்லு வெளியாகிடக்கூடாது அப்படின்ட்டு அதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு தான் உள்ள போனோம். பர்சனல் ரஜினி சார் வந்தாரு, இறங்குனாரு. இறங்கினோன்னா அப்படியே எல்லாருக்கும் கையெடுத்து போய் அப்படியே டாட்டா கட்டினாரு. அப்படியே ஜாலியாக ஒரு சத்தம் ரசிகெல்லாம் ஓடினாங்க. அப்புறம் ஏஜென்ட்லாம் வந்து சத்தம் போட்டாங்க. அப்புறம் போனாரு. ஒரு சாங்கு லீடு எடுத்தாங்க. அந்த சாங்கு நீங்க படத்துல பார்த்துருப்பீங்க, ரொம்ப அற்புதமா இருந்தது. அதன் பிறகு ரெண்டாவது நாள் எடுத்தாங்க. ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கார்ல போகும்போது டாட்டா காட்டிட்டு போனாரு. அப்புறம் அவங்க டூ போட்டு எடுத்தாங்க. அதன் பிறகு ஒரு சிகரெட்டை பல படங்கள்ல ரஜினி சாரோட சிகரெட்டு பிடிக்கிற ஸ்டைலு, பீடி பிடிக்கிற ஸ்டைல்லாம் பார்த்து கைத்தட்டி ஆரவாரம் பண்ணியிருப்பான். அது அந்த இடத்துல நேர்ல பார்க்கும்போது ஒரு சிகரெட்டை பத்த வச்சு அந்த கடைசி மூச்சு வரைக்கும், கடைசி அந்த பஞ்சு இருக்கும் இல்லைங்களா, அது வரைக்கும் இழுத்து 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 ஒரு ட்ராலி ஷாட்டு மேல வந்து அகிலா கிரண், அதுக்கப்புறம் வேற ஒரு கேமரா, ஒரு 3-4 கேமரால ட்ரோன் ஷாட் சொல்றாங்கல்ல மேல, அது ஹெலிகாப்டர் மாதிரி பறக்குது, அந்த மாதிரிலாம் எடுத்தாங்க. ரொம்ப அற்புதமா எனக்கே புல்லரிச்சு போச்சு. இவ்வளவு பெரிய நடிகர் அந்த ஸ்டைலு, அந்த ஸ்பீடு, அந்த ஒரு ஆளை பிடிச்சி கையில பிடிச்சி இழுத்துக்கிட்டு, ஒரு கையில இழுத்துட்டு வருவாரு, ஒரு கையில இழுத்து இழுத்து விடுவாரு, ஒரு கையில இழுத்துட்டு வருவாரு, ஒரு கையில இழுத்து இழுத்து விடுவாரு. அப்படி எடுத்த ஒரு சீனுங்க. அப்படியே அற்புதமா அத்தனை பேரும் கை தட்டணும். அப்புறம் போறப்ப எல்லாருக்கும் டாட்டா காட்டிட்டு போனாரு. அந்த மாதிரி பணியாற்றணும். அதுல வந்து ரஜினி சாருக்கு பர்சனலா ஒர்க் பண்ற கருணான்னு ஒரு பையன், அவரு அங்க அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணாரு. சார் கூட ஒரு போட்டோ எடுக்கலாம்னு முயற்சி பண்ணா அவர் பேசக்கூட இல்லை. அது ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது சிலரோட குணாதிசயங்கள் அப்படிதான் இருக்கும். கடைசியா சொல்ல வர என்னன்னு கேட்டீங்கன்னா, படம் வெற்றி படம், படம் சூப்பரா இருக்கணும், நல்லா ஓடணும். இன்னும் பல படங்கள் அந்த டைரக்டர் வந்து முதல் படம் ஒர்க் பண்ணிருக்கேன். யோகேஷ் கனகராஜோட முதல் படம் விஜயை வச்சு பண்ணும்போது நம்ம பனையூர்ல நான் ஒர்க் பண்ணிருக்கேன். அந்த படத்துல நான் ஒர்க் பண்ண ஒரு டைரக்டருக்கும் இந்த படத்தை நான் பார்த்த டைரக்டரும் நிறைய வேறுபாடுகளும் நிறைய வளர்ச்சி இருந்தது. ஆனால் எங்களை 3 நாள் அழைச்சிட்டு போன ஏஜென்ட் இருக்கார் இல்லைங்களா, அங்க என்ன ரேட்டுக்கு பேசினாரு, என்ன அமௌண்ட் அவர் வாங்கினான்னு தெரியாது. கூலி படத்துல பணியாற்றிய ஒரு அப்துல்லாவுக்கு முழுமையான கூலி கிடைக்கலைங்க. 500 ரூபா கொடுத்துட்டு மீதி அக்கௌண்ட்ல போடுறோம் போடுறோம் போடுறோன்ட்டு அந்த ஏஜென்ட் ஏமாத்திட்டாங்க. இதெல்லாம் ரஜினி சாருக்கு தெரியுமா, அந்த கம்பெனிக்கு தெரியுமா, அந்த மேனேஜருக்கு தெரியுமா அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. என்ன அழைச்சிட்டு போனது எனது நண்பர், எனது நண்பர் மூலமா நான் போய் ஒர்க் பண்ணேன். அதுல வந்து இந்த மாதிரி சம்பவம் நடந்தது.
கூலி படத்துல கூலி கிடைக்காம ஒரு தொழிலாளியா நான் இருக்கேன். இதை நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, பெரிய ஆளு சொன்னா நம்புவாங்க. இருந்தாலும் gmbmayavaramvasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா.